வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் இன்று. சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து அதிகாலையில் விபத்து, சாரதி பலி, 13 பேர் காயம். டிஜிட்டல் கொடுப்பனவுகள் ஊக்குவிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்திய மத்திய வங்கி. மன்னர் துப்பாக்கிச்சூடு முழு பொறுப்பையும் போலீசார் ஏற்க வேண்டும், செல்வம் MP கண்டனம். கடன்களை திருப்பி செலுத்த விசேட சலுகை அரசு திட்டம். நாமல் ராஜபக்சவிற்கு எதிரான வழக்கு ஆவணங்களை பரிசோதிக்க போலீசாருக்கு அனுமதி. கப்பல்களை பரிசோதித்து விடுவிக்க முடியாமல் திணறும் அரசு, பாரியளவில் நட்டம். குறுஞ்செய்திகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளில் வரும் ஆபத்து, இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. மட்டக்களப்பில் வெள்ளத்தில் மூழ்கிய தாழ்நில பகுதிகள். சட்டவிரோத குடியேறிகள் நாட்டுக்குள் பிரவேசிப்பதை தடுக்க தீவிர கண்காணிப்பில் கடற்படை. இலங்கை வந்த 19 வயது கனேடிய பிரஜை மாயம், தேடும் பணியில் படையினர்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்கான மின்கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் இன்றைய தினம் அறிவிக்கப்பட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இந்த முறை திருத்தமின்றி தற்போதைய அளவிலேயே மின் கட்டணத்தை பேணுவதற்கு இலங்கை மின்சார சபை பரிந்துரைத்துள்ளது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் கருத்துக்களையும் யோசனைகளையும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கோரியிருந்தது. இதற்கமைய இது தொடர்பான இறுதி தீர்மானத்தை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இன்று அறிவிக்கவுள்ளது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்று சீமேந்து ஏற்றிச் சென்ற லொரியுடன் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 13 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த விபத்து இன்று அதிகாலை 5 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் சுற்றுலா பஸ்ஸின் சாரதி உயிரிழந்துள்ளார். விபத்துக்குள்ளான பஸ்ஸில் 12 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த நால்வர் தங்காலை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். காயமடைந்தவர்களில் தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் 3 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் சுற்றுலா வழிகாட்டியொருவரும் உள்ளடங்குவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் கூறுகின்றன. விபத்தில் சிறிதளவு காயமடைந்த சுற்றுலா பயணிகள் 9 பேர் பெலியத்த வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களும் மேலதிக சிகிச்சைகளுக்காக தங்காலை ஆதார வைத்தியசாலைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் கூறுகின்றன. உயிரிழந்த சாரதியின் சடலம் பெலியத்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மத்திய வங்கி இந்த ஆண்டில் டிஜிட்டல் கொடுப்பனவுகள் ஊக்குவிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது.
டிஜிட்டல் கொடுக்கல் வாங்கல் ஊடாக எதிர்காலத்தை வடிவமைத்தல் எனும் தொனிப்பொருளின் கீழ் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தலைமையில் அம்பாந்தோட்டை மாகம் ருகுணுபுர நிர்வாக வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் நிலையான மற்றும் நிதி ரீதியாக உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சியடைவதற்கான மூலோபாய திட்டத்திற்கு அமைய இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கான முழு பொறுப்பையும் போலீசார் ஏற்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார்.
அவர் விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாகும். இந்த மிலேச்சத்தனமான செயலுக்கு மன்னாரில் உள்ள போலீசார் முழு பொறுப்பையும் எடுக்க வேண்டும். நொச்சிக்குளம் மக்கள் தொடர்ந்தும் பழிவாங்கப்படுகின்றார்கள். இன்றும் தொடர்ச்சியாக அந்த நொச்சிக்குளம் கிராமத்தின் மக்கள் படிப்படியாக படுகொலை செய்யப்படுகின்ற சூழல் காணப்படுகின்றது. இந்த விடயத்தை கடந்த அரசாங்கத்தில் மக்கள் பாதுகாப்பு தொடர்பாளர் அமைச்சரோடு நான் நேரடியாக பேசியிருந்தேன். காரணம், முன்னர் AK-47 துப்பாக்கி பாவிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது எந்த வகையான துப்பாக்கி பாவிக்கப்பட்டுள்ளது என்பது தெரியப்படவில்லை. இந்த துப்பாக்கி பிரயோகம் நொச்சிக்குளம் மக்களை பார்த்துத்தான் பிரயோகிக்கப்படுகின்றது, எல்லோருக்கும் தெரிந்த விடயம். மன்னர் போலீசாருடைய மெத்தன போக்கும் இதில் அடங்கியிருக்கின்றது. அந்த கிராமத்து மக்கள் அச்சத்தோடு வாழும் சூழலில் மீண்டும் மன்னர் நீதிமன்றத்திற்கு முன் இந்த படுகொலை நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இது கண்டிக்கத்தக்கது. இந்த விடயம் சம்பந்தமாக ஜனாதிபதியினதும் கவனத்திற்கு, நாடாளுமன்றத்தின் கவனத்திற்கு முக்கியமான விடயமாக கொண்டு வரவுள்ளேன். ஏனென்றால் இது தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற விடயமாக இருக்கின்றது. போன உயிர்களை மீளப்பெற முடியாது என்றும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடன்களை திருப்பிச் செலுத்துவதில் சிரமங்களை எதிர்கொள்ளும் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
இந்த நிவாரணப் பொதி இலங்கை மத்திய வங்கி, இலங்கை வங்கிகள் சங்கம், SME துறையின் பிரதிநிதிகள் மற்றும் வங்கித்துறையின் இஷ்டத்தன்மையை உறுதி செய்கின்ற அதே வேளையில் பாதிக்கப்பட்ட வணிக நடவடிக்கைகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான நீண்டகால தொலைநோக்கு பார்வையுடன் குறித்த திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஏப்ரல் மாதம் 2019ஆம் ஆண்டு 1ஆம் தேதியன்று அல்லது அதற்கு பிறகு நிலை 3 பிரிவின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட MSMEL உரிமம் பெற்ற வங்கிகளிடமிருந்தே கடன் வசதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் 2025 மார்ச் மாதம் 31 அன்று அல்லது அதற்கு முன்னர் அனைத்து தேவையான ஆவணங்களுடன் சம்பந்தப்பட்ட சலுகை வங்கி பிரிவுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கினால் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் முன்மொழியப்பட்ட நிவாரணப் பொதியில் சேர்வதற்கு தகுதியுடையவையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கொன்றின் ஆவணங்களை பரிசோதிக்க குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
கொழும்பு கோட்டை கிறிஸ் டிரான்ஸ்போர்ட் சதுக்கத்தில் 4.3 ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு வழங்குவதில் 70 மில்லியன் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் வழக்கொன்று தொடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இதற்கான முறைப்பாட்டை மேற்கொண்டிருந்தார். நாமல் ராஜபக்சவிற்கு இந்த வழக்கில் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. இந்நிலையில் வழக்கின் விசாரணைகள் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே வழக்கின் ஆவணங்கள் நகல் பிரதிகளா அல்லது சான்றுபடுத்தப்பட்ட பிரதிகளா என்பதை பரிசோதிக்க அனுமதிக்குமாறு குற்றப்புலனாய்வு போலீசார் நீதிமன்றத்தில் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். குறித்த வேண்டுகோளுக்கு அனுமதியளித்த கோட்டை மஜிஸ்ட்ரேட் நீதவான் லங்கா நிலுபுலி நீதிமன்ற பதிவாளரிடம் உள்ள ஆவணங்களை பார்வையிட குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளார்.
பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் பெருந்தோட்டத்துறை மக்கள் குரல் அமைப்பின் பிரதிநிதிகளுக்கிடையிலான விசேட சந்திப்பொன்று நேற்று பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றது.
நாட்டின் தென் மற்றும் மேல் மாகாணங்களில் வாழும் கவனிப்பரற்ற மக்கள் பிரிவான மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் காணி, வீடு, கல்வி உள்ளிட்ட அடிப்படை உரிமைகள் தொடர்பிலான பிரச்சினைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. முன்வைக்கப்பட்ட தென் மற்றும் மேல் மாகாணங்களில் வாழுகின்ற மலையக மக்களின் அடிப்படை கோரிக்கைகள் அடங்கிய பிரகடனம் தொடர்பில் பிரதமர் இதன்போது விசேட அவதானம் செலுத்தியதுடன் பிள்ளைகளின் பாடசாலை கல்வி மற்றும் தொழில் பயிற்சி வசதிகள் தொடர்பில் நேரடியாக தொடர்பு கொண்டு செயற்படுவதாகவும் அடிப்படை வசதிகள் மற்றும் காணி, வீடு பிரச்சினைகள் தொடர்பில் உரிய அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வந்து குறித்த கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்க எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலில் பெருந்தோட்டத்துறை மக்கள் குரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் அந்தோணி ஜேசுதாசன், நிகழ்ச்சி திட்ட பணிப்பாளர் ரவீனா கசந்தி, தேசிய நிகழ்ச்சி திட்ட இணைப்பாளர் ராஜன் உள்ளிட்ட அங்கத்தவர்கள் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் தேர்தலில் இரு கட்சிகளும் இணைந்து செயல்படுவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் கலந்துரையாடுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு அனுமதி வழங்கியுள்ளது.
நேற்று இடம்பெற்ற செயற்குழு கூட்டத்தின் போது இதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதற்காக தமது தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த குழு எதிர்வரும் வாரங்களில் ஐக்கிய தேசிய கட்சி தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரா மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு வருகை தந்த 30 கப்பல்களை திருப்பி அனுப்பியதன் மூலம் நாட்டிற்கு பாரிய அளவு நஷ்டம் ஏற்படுகிறது என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் ஐக்கிய தேசிய கட்சி ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். துறைமுகத்திற்கு வரும் கப்பல்களை பரிசோதனை செய்து விடுவிக்க முடியாத நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்திற்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் துறைமுக நிலைமையை கண்காணிக்க வந்தபோது கொழும்பு துறைமுகத்துக்கு வந்த 30 கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாக சிரித்துக் கொண்டே தெரிவித்தார். ஆனால் 30 கப்பல்களை திருப்பி அனுப்பியதன் மூலம் நாட்டிற்கு பாரிய அளவில் நஷ்டம் ஏற்படுகிறது. இதேவேளை சுமார் 17 கொள்கலன்கள் துறைமுகத்திற்குள் இறுகி இருப்பதாக தரவுகள் வெளிவருகின்றன. துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கும் பொருட்களை கொண்டு செல்ல வந்திருக்கும் பார ஊர்திகள் பல நாட்களாக இவ்வாறு வீதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண ஜனாதிபதி துறைமுக அதிகாரிகள் மற்றும் சுங்க திணைக்கள அதிகாரிகளை சந்தித்து துறைமுக ஊழியர்கள் 24 மணி நேரம் வேலை செய்து பிரச்சினை தீர்க்க நடவடிக்கை எடுத்திருப்பதாக அமைச்சர் தெரிவித்திருந்தார். ஆனால் கலந்துரையாடல் இடம்பெற்று ஒரு வார காலம் கடந்துள்ள நிலையிலும் இன்னும் பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கத்தினால் முடியாமல் போயுள்ளது என கூறியுள்ளார். பணம் வழங்குவதாக கூறி கையடக்க தொலைபேசிகளில் வரும் குறுஞ்செய்திகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை கண்டு ஏமாற வேண்டாம் என இலங்கை கணனி அவசர செயல்பாட்டு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது.
போலியான தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பணம் வசூலிப்பவர்கள் குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக அதன் சிரேஷ்ட பொறியியலாளர் சாருக தமுனுகல தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்களில் உங்கள் கையடக்க தொலைபேசிகளுக்கு போலி செய்திகள் வரக்கூடும். இதன் மூலம் நீங்கள் பரிசு தொகையை வென்றதாக கூறலாம். பல்வேறு சலுகைகள், வீட்டிலிருந்து வேலை செய்யும் வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் போன்றவற்றை பற்றி செய்திகளை நீங்கள் பெறலாம். இதுபோன்ற செய்திகள் மூலம் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை அவர்கள் கோரலாம். எனவே நீங்கள் உங்களது தனிப்பட்ட தகவல்களை அவர்களுக்கு வழங்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் அண்மையில் பெய்த பலத்த மழை காரணமாக மீண்டும் தாழ்நிலங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது.
எனினும் கடந்த இரு தினங்களாக மட்டக்களப்பில் மழை ஓய்ந்துள்ள நிலையில் உரிய வடிகான் அமைப்பு வசதிகள் இன்மையினால் வெள்ள நீர் வழிந்தோட முடியாமல் உள்ளதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கடந்த சில தினங்களாக பெய்து வந்த கனமழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முனைத்தீவு, பட்டாபுரம், பழுகாமம், கோவில் போரதீவு உள்ளிட்ட பல கிராமங்களிலும் மக்கள் குடியிருப்புகள் மற்றும் பொது இடங்கள், வீதிகள் உள்ளிட்ட பல இடங்களிலும் இவ்வாறு வெள்ள நீர் தேங்கி காணப்படுவதனால் மக்கள் தமது அன்றாட வேலைகளை செய்வதிலும் பல சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாக கவலை தெரிவிக்கின்றனர். எனவே தேங்கி கிடக்கும் வெள்ள நீரை வெளியேற்றுவதற்கு உரிய வடிகான் வசதிகளை செய்து தருவதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் உடன் முன்வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை முன்வைக்கின்றனர்.
சட்டவிரோத குடியேறிகள் நாட்டிற்குள் பிரவேசிப்பதை தடுக்கும் வகையில் இலங்கை கடற்படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஆயிரக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகளை இலங்கைக்கு நகர்த்துவதற்கு சதி முயற்சிகள் தென்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயம் குறித்து அண்மையில் நாடாளுமன்றிலும் சுட்டிக்காட்டியிருந்தார். அண்மையில் 100க்கும் மேற்பட்ட ரோஹிங்கிய போலிட கோரிக்கையாளர்கள் இலங்கைக்குள் பிரவேசித்திருந்தனர். எதிர்வரும் நாட்களில் ஆயிரக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகளை நாட்டிற்குள் கடத்தும் திட்டம் இருப்பதாக புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு சட்டவிரோத குடியேறிகளின் வருகை பல்வேறு சிக்கல்களையும் தேவையற்ற சமூக பிரச்சினைகளையும் ஏற்படுத்துவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை தடுக்க கடற்படை விழிப்புடன் உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு சென்ற குழு ஒன்று 30 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
இந்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. போலீஸ் புலனாய்வு பிரிவு என தெரிவித்து நகைக்கடைக்குள் நுழைந்த மூவரடங்கிய குழு சோதனை நடத்தப்போவதாக தெரிவித்து கடையில் இருந்தவர்களுடன் அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டு பணத்தை பறித்து சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட கடை உரிமையாளர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
அனுராதபுரம் நொச்சியாகம பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இரு பாடசாலை மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர்.
குறித்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்கள் கலடி புல்வெவ பகுதியைச் சேர்ந்த 16 வயதுடைய 2 பாடசாலை மாணவர்களான ஜெயக்கொடி ஆராச்சிலகே, மிலிந்த சம்பத் மற்றும் ஜெயநந்தன புஷ்பகுமாரகே, கவிது மதுஷான் ரத்நாயக்க அவர் மோட்டார் சைக்கிள் ஒன்று பேருந்து ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நொச்சியாகமையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றும் குறித்த மாணவர்கள் சென்ற மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியுள்ளது. குறித்த 2 மாணவர்களும் மோட்டார் சைக்கிளின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் நேருக்கு நேர் மோதியதாக போலீசார் தெரிவித்தனர்.
கொழும்பின் புறநகர் பகுதியான பன்னிப்பிட்டிய தர்மபால வித்தியாலயத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள கல்வி பொதுத்தராதர உயர்தர விடைத்தாள் மதிப்பீட்டு மையத்தில் நேற்றைய தினம் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
விடைத்தாள்களை மதிப்பிடுவதற்காக கவுன் அணிந்து வந்த ஆசிரியைகளை திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று பாடசாலை நாள் என்பதால் சாரி அணிந்து வர வேண்டிய நிலையில் அவர்கள் கவுன் அணிந்து வந்ததால் பாடசாலை அதிபர் அவர்களை பாடசாலைக்குள் நுழைய அனுமதி மறுத்துள்ளார். மதிப்பீட்டு மையத்தின் கட்டுப்பாட்டில் பரீட்சை ஆணையம் இருப்பதால் இதில் அதிபருக்கு எந்த பொறுப்பும் இல்லை என விடைத்தாள்களை மதிப்பீடு செய்ய வந்த ஆசிரியைகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாடசாலைக்கென ஒழுக்கம் இருப்பதாகவும் பாடசாலைக்கு வரும் அனைவரும் அதை பின்பற்ற வேண்டுமெனவும் அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இரு குழுக்களுக்கும் இடையே சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டுள்ளன. அதனை கட்டுப்படுத்த போலீசாரை அழைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இருப்பினும் இரு தரப்பினரும் ஒரு உடன்பாட்டை எட்ட முடியாததால் பரீட்சை ஆணையாளர் நாயகம் மையத்தை தற்காலிகமாக மூடுமாறு அறிவுறுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக இன்று கலந்துரையாடல்களின் பின்னர் முடிவெடுக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
ஹிக்கடுவ கடற்கரையில் நீராடச் சென்ற கனேடிய பிரஜையொருவர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நேற்று மாலை நீராட சென்ற ஒருவரே நீரோட்டத்தில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 19 வயது கனேடிய பிரஜை ஒருவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். வெளிநாட்டவர் நீச்சலுக்கு சென்ற இடத்தில் இருந்த எச்சரிக்கை பலகைகளை கவனிக்காமல் கடலில் நீந்தச் சென்றுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காணாமல் போன நபரை தேடும் பணியில் போலீசார் மற்றும் கடற்படையின் உயிர் காக்கும் படையினர் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஹிக்கடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பிரதான செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.